bjp, AIADMK, PMK, தேமுதிகன்ற ஒவ்வொரு பக்கமாக ஒவ்வொருத்தவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. அந்த அதிமுகலேயும் ரெண்டாக பிரிஞ்சாங்க உள்ளே போயிட்டு கட்சி மோதல் மாதிரி.
தர்மயுத்தம்.
ஆமாம், அந்த டைமில் சசிகலா அவங்களுக்கு எதிராக வந்து அவங்க தர்ம யுத்தம் நடத்தும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரா ஓபிஎஸ் அவர்களும் மறந்துட்டாங்க, உங்களையே மறந்துட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு புதுசாக ஒரு சின்னத்தை கொண்டு வந்தீங்கன்னா அதை மட்டும் மக்கள் மத்தியில் இருக்குமா?
சரி, இப்போது டிடிவி தினகரன் இவர் எல்லாருமே ஒரே கூட்டணியில் தானே இப்போ கிட்டத்தட்ட இருக்கிறாங்க.
ம்.
அப்போ எப்படி இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து தாமரை சின்னத்தில் நிற்கிறாருன்னா டிடிவி தினகரன் அவர் என்ன பண்ணுவார்?
அந்த வகையில் அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து யார் வந்து ஜாயின் பண்ணாலும் அவர் சேர்க்குறாரு. வேறு கட்சியில் இருந்தவன், எந்த கட்சியில் இருந்தவன், நம்மளே திட்டினவன், இவன் நம்மளை திட்டாதவன், இவன் அவன் இவன் எதுவுமே பார்க்குறதில்ல.
நேயர்களுக்கு வணக்கம். ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய தாமரை சின்னத்தில் நிற்க போவதா ஒரு தகவல் வருது. அது குறித்து நம்ம விரிவாக பேசுவோம். சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
ஓபிஎஸ் வந்து ஃபஸ்ட்டு எந்த கட்சியில் இருக்கிறாரு, எலெக்ஷனில் நிற்கிறாரா இல்லையா, அதை ஃபஸ்ட்டு தெளிவுபடுத்துங்க.
அவர் வந்து இந்த தேர்தலில் கண்டிப்பாக போட்டியிடுறது உண்மைதான். பாஜகவோட கூட்டணி அமைத்து அவர் வந்து போட்டி போட போகிறாரு. உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வரும், பார்க்குறவங்களுக்கும் ஒரு சந்தேகம் வரும்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா ஓபிஎஸ் அவர்கள் இண்டிவிஜுவலாக நிற்கிறாரா, அவரே நிற்க போகிறாரா எப்படி?
கிட்டத்தட்ட தகவல்கள் அப்படி தான் வருது.
அப்புறம் கரண்ட்டில் ஒரு எம்எல்ஏ போஸ்டிங் வந்து ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கிறாருல.
இல்லை நான் அதாவது நீங்கள் அவரே டைரெக்டாக நிற்பாரான்னு கேட்குறீங்களா?
ஆமாம்,
இல்லை, அவர் சார்பில் ஆளுகள் இருக்காங்க. அவரே நின்றாருன்னா என்ன ஆகும்?
அவர் சார்ந்த யார் இருக்கா? ஒரு பையன் இருக்கிறார்,
அவங்க சார்பில் சில ஆதரவாளர்கள் இருக்காங்க. அவங்க பையன் ஆல்ரெடி பிஜேபியில் இருக்கார், சரிங்களா?
ஒரு 6-7 பேர் இருக்காங்க.
இவர் ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு வேண்டா வெறுப்பாக தான் அந்த கூட்டணியில் இருக்கார். அதாவது இருக்க வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா 2019 இருந்த அரசியல் கள சூழ்நிலை வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ இருக்கிற இது வேறு மாதிரி இருக்குது. bjp, அதிமுக, பாமக, தேமுதிகன்ற ஒவ்வொரு பக்கமாக ஒவ்வொருத்தவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. அந்த அதிமுகலேயும் ரெண்டாக பிரிஞ்சாங்க உள்ளே போயிட்டு கட்சி மோதல் மாதிரி.
தர்மயுத்தம்.
ஆமாம், அந்த டைமில் சசிகலா அவங்களுக்கு எதிராக வந்து அவங்க தர்ம யுத்தம் நடத்தும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான அதிமுக தொண்டர்கள் ஓபிஎஸ் பின்னாடி நின்றாங்க. இப்போ அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. ஒரு மனுஷன் இந்த அடி அடிக்குமான்ற மாதிரி அப்படி அடிச்சிருச்சு. ஓபிஎஸ் உடைய இப்போ இருக்கிற அவருடைய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இவருக்கு வந்து இரட்டை இலையை பயன்படுத்த முடியாது. கட்சி பேர் அதிமுகன்னா சொல்லிட்டு வந்தால் நேரம் அவ்வளோதான், வேறு மாதிரி பண்ணிடுவாங்க, அசிங்கப்படுத்திடுவானுங்க. அப்போ என்ன பண்ணால் இவர் இண்டிவிஜுவலாக ஒரு சுயேட்சையாக நிற்கிற மாதிரி தான் இவர் நின்றாகணும். இப்போ தாமரை கூட தான், அதாவது பாஜக கூட வந்து ஒரு கூட்டணி
இன்னொன்று ஸ்டார்ட் பண்ணல, அதிமுகவிலிருந்து விரட்டப்பட்டோர் நற்பணி மன்றம்.
பண்ணட்டும், அதில் கூட அதிமுக நேயா பேர் யூஸ் பண்ணுறேன்னுவாங்க, சரிங்களா?
ரைட்டா?
அப்போ அவர் தனியாக நின்று ஏதோ ஒரு சின்னத்தில் நீங்களாக ஒரு புது சின்னம் வாங்கி நிற்கிறதுக்கு பதிலாக தாமரை சின்னத்திலே நீங்கள் நிற்கலாமே அப்படின்ட்டு பாஜகவுடைய நிர்வாகிகள் வந்து அவர் வந்து வற்புறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன் நீங்கள் தேவையில்லாத
ஆனால் இது தவறு தானே, ஒருவருடைய வீக்னஸை வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது தானே இது.
சப்பனா கூட்டணியில் அழிய போன்றுவாங்க. அப்புறம் ஏங்க நான் என்ன சொல்கிறேன், அவர் வந்து எல்லா பக்கமும் விரட்டி விட்டாங்க, பாஜக பக்கம் வந்திருக்காரு. அப்போ அவங்க என்ன பண்ணா, ஐயா என்ன இது என்னடா பண்ண, சரி வேறு வழியில் இரு, ஒரு ஓரமாக இருந்துட்டு போட்டுன்ற மாதிரி தான் வச்சுருக்காங்க. இப்போ அங்கே போயிட்டு சவடாலாம் பேசியிருந்தாங்கன்னா சரி கிளம்பு அப்படின்ட்டு போயிடுவாங்க. அவரை வச்சு ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா பாஜகவுக்கு?
இல்லை, கிடையாது.
இல்லை. இருந்தாலும் ஒரு அவருடைய அனுபவத்துக்கும் அரசியல் அனுபவத்துக்கும் அவருடைய வயசுக்கும் மரியாதை கொடுத்து ஒரு இது கொடுக்குறாங்கன்னா அதை பயன்படுத்திக்கணும். ஏன் வந்து இந்த ரெட்டலை சின்னத்தை இது தாமரை சின்னத்தில் நிற்கணும்னா நிற்க முடியாது அவரால். சரி வேறு எந்த சின்னத்தில் நிற்பார்னு நினைக்கிறீங்க?
ரெட்டை இலை தான் கேட்பார்.
ரெட்டையில கேட்டால் எடப்பாடி அங்கிட்ட அவங்க தான் அவங்க கோஷ்டி மொத்தமாக அந்த பஞ்சாயத்து பண்ணிடுவாங்க.
ம். வேற என்னதாங்க ஆப்ஷன் இருக்குது அவருக்கு?
என்னமோ சொல்லுவாங்களே, ஆப்ஷன் வந்து தனியாக அவர் சின்னம் வாங்கி தான் நிற்கணும். அதுக்கு நீ ஏன் புரி ஃபஸ்ட்டு உன்னையவே மறந்துட்டாங்க. யாரா ஓபிஎஸ் அவர்களும் மறந்துட்டாங்க, உங்களையே மறந்துட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு புதுசாக ஒரு சின்னத்தை கொண்டு வந்தீங்கன்னா அதை மட்டும் மக்கள் மத்தியில் இருக்குமா?
சரி, இப்போது டிடிவி தினகரன் இவர் எல்லாருமே ஒரே கூட்டணியில் தானே இப்போ கிட்டத்தட்ட இருக்கிறாங்க. அப்போ எப்படி இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து தாமரை சின்னத்தில் நிற்கிறாருன்னா டிடிவி தினகரன் அவர் என்ன பண்ணுவார்?
பரிசு போட்டு நிற்பார். அவருக்கு சின்ன இருக்குது, என்ன சின்னன்றது சரியாக தெரியல.
என்னங்க இது? ஆ.
அவர் எந்த சின்னத்தில் நிற்க போகிறாருன்றது அஃபிஷியலான நியூஸ் ஒன்றும் வரல.
ம்.
ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் வந்து புதுசாக ஒரு சின்னத்தை வாங்கி அதை மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுக்கு வந்து ரொம்ப சிரமம். அதுக்காக என்ன சொல்கிறாங்கன்னா 2 சீட்டை நம்ம சம்திங் ஒன்றோ ரெண்டாவது கொடுக்க போகிறாங்க. அந்த 2 சீட்டுக்கு வந்து நீங்கள் ஏன் அவ்வளோ மெனக்கிடணும்? தாமரை சின்னம் மக்கள் மத்தியில் அறிமுகமான சின்னம், அதிக பேரால் அதிக பேருக்கு தெரிஞ்ச சின்னம். ஸோ அதனால் நீங்கள் அந்த சின்னத்தை பயன்படுத்தி நிற்கிறதுல எந்த ஒரு உங்களுக்கு எதுவும் பிரச்சனையான்ற மாதிரி கேட்குறாங்க. பட் இன்றைக்கி மதியம் வந்த தகவல் என்ன சொல்லுதுன்னா, ஓபிஎஸ்னுடைய நிர்வாகிகள், அவர் குழுவை சேர்ந்த நிர்வாகிகள் பாஜகவினுடைய தலைமையிட்ட வந்து என்ன பேசியிருக்காங்கன்னா, எங்களால் அப்படிலாம் தாமரை சின்னத்தில் நிற்க முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வருது. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நம்ம இன்னும் கண்டுபிடிக்கல. ஒரு செய்தி வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் வந்து இது அப்படியே ஒரு ஈவனாக எடுத்து பார்த்தீங்கன்னா,
இல்லை, அவர் நிற்க மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரே வந்து ஒரு ரீசெண்டாக கூட ஏதோ ஒரு ப்ரெஸ் மீட்லேயே இதுலேயே கூட சொன்னார், அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்தது அப்படின்னா நான் வந்து நிற்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார்.
அப்போ பாஜகவுக்கு தோக்கிற 2 சீட்டு வந்து வேறு யாருக்காச்சும் கொடுத்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
நான் என்ன நினைக்கிறேன்னா, ஓபிஎஸ் அவர்கள் வந்து டிடிவி தினகரன் கிட்ட போயிட்டு பேசி ஒரு காம்ப்ரமைஸ் ஆகி வாங்க நம்ம வந்து சேர்ந்து வேலை பார்ப்போம் அப்படின்ற ஒரு இதுவெல்லாம் அவங்க ஒரு முயற்சி எடுப்பாங்களோ அப்படின்னு தான் தோணுது. ஏன் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் ரெண்டு பேருமே சேர்ந்து போயிட்டு பாஜக கிட்ட பேசக்கூடாது? இதுவும் நடக்கலாம்ல.
நான் என்ன சொல்கிறேன், ஓபிஎஸ் வந்து டிடிவி தினகரன் வந்து ஒரு படித்த நபர், ஒரு மனிதர், அவருக்கு யோசிக்கக்கூடிய திறன் இருக்குது.
இப்போ இவருக்கு இல்லைன்றீங்க.
இல்லை அவர் வந்து எப்படி சேர்ப்பாருன்னு கேட்குறேன், சரிங்களா?
ஆ.
ஏங்க அது அதாவது ஒரு அந்த பொதுவாக அந்த அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க வந்து எப்போல்லாம் வந்து கீழே அடிக்கப்படுறாங்க, கீழே ஒடுக்கப்படுறாங்களோ அப்போ ஃபுல்லாக வந்து இவங்க என்ன பண்ணால் இன்னொரு அதோட பவரான ஒரு ஒரு வலிமையோட மேலே எந்திரிச்சு வரணும்.
ம்.
அப்படி வந்தால் மட்டும்தான் அரசியலை பொறுத்த வரைக்கும் அவங்களால சர்வே பண்ண முடியும்.
ம்.
எடப்பாடி அவர்கள் எதிர்த்து வந்தார், இதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
பாஜகவின் மீது உங்களுக்கு தெரியாதது இல்லை, தமிழகத்தில் ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தது.
ம்.
அதெல்லாம் உடச்சிக்கிட்டு இன்றைக்கி annamalai வந்து ஒரு லெவலுக்கு வந்திருக்காங்க.
ம். ம்.
முதல்வர் ஸ்டாலின் அவங்களோட வரலாறு இப்போ அவர் பட்ட கஷ்டமே ஏகப்பட்டது இருக்குது. அவங்க அடிக்கப்படும் போது ஒரு பெரிய பவரோடு வெளியே வந்தாங்க. சீமான் அவர்கள் இன்றைக்கி கூட இப்போ கூட அவருக்கு பிரச்சனை நடந்து தான் இருக்குது, இன்னுமே இருந்துச்சு பேசிட்டு தான் இருக்கார். ஸோ இவங்க ஃபுல்லாக வந்து ஒரு பவரோட வெளியே வராங்க, தங்களை வந்து வெளியே காட்டுறாங்க மக்கள்கிட்ட. அப்பா அப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பான்ற மாதிரி ஒரு வீட்டில் ஒரு அப்பா எல்லாம் எப்படி நமக்கு வந்து ஆறுதல் சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவங்க எந்திரிச்சு வராங்க. ஓபிஎஸ் அப்படி எந்த இடத்துல எந்திரிச்சு வந்தாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எங்கேயும் வரல எனக்கு தெரிஞ்சு.
அது
யுத்தம் டைமில் அதுவும் அவருடைய சுயநலத்துக்காக பண்ணாரோ அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதை கூட
நான் வந்து எப்போ சொல்கிறேன்னா, அந்த கட்சி அதிமுகலேருந்து ஒரு வெளியே துரத்தி விட்டாங்களே, அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணார் பெருசாக?
ம் ரெட்டலை சின்னம் கேட்டு கோர்ட்டில் போராடினார்.
அங்கே தான் கொடுக்க மாட்டாங்க அது.
நைட்டோட நைட்டாக வந்து கேஸை நடத்தணும்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தார். அதை தவிர்த்து வேறு எதுவும்
இன்னைக்கு கூட என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, விரைவில் அதிமுகவை நாங்கள் மீட்போன்றாரு.
ம்
விரைவில் அதிமுகவை ஏதோ நகை சேட்டுக்கடையில் நகையாக வச்சுருக்காரு மீட்கிறதுக்கு.
ம் ம்
எத்தனை எத்தனை கோடி தொண்டர்கள் பின்னாடி வந்து அங்கே ஒரு அமைப்பாக போயிட்டு இருக்காங்க அவங்க. ஒரு பேர் 4 பேரை கூட்டிகிட்டு போய் ஏதாச்சும் பண்ண முடியுமா? ஸோ ஓபிஎஸ் அவர்கள் வந்து குறை சொல்லணுன்றக்காக சொல்லலை, நம்ம ஓபிஎஸ் அவர்களுடைய அறியாமையை வந்து நம்ம சுட்டி காட்டணும். ஏன்னா அவருக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாஜக, திமுக, அதிமுக இந்த மாதிரியான மிகப்பெரிய ஒரு கட்சிகளோட கூட வந்து கை கோர்த்துக்கிட்டு தன்னோட அரசியல் வாழ்க்கை மீண்டும் அவர் ரீஜென்ரேட் பண்ணி ஒரு பவர்ஃபுல்லாக ஒரு ஆளாக வெளியே வரணும். பவர்ஃபுல்லான ஆளாக வந்தார்னா யாருமே அவரை வந்து நிராகரிக்க போகிறது கிடையாது.
ம்
இப்போ கூட நான் சொன்னேன், பாஜக வந்து அவர் வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டார், ஒரு ஓரம் உட்காந்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி தான் உட்கார வச்சுருக்காங்க அவங்கள. மற்றபடி பாஜகவுக்கு அவரை வச்சு ஒரு பிரயோஜனம் கிடையாது. இப்போ நீங்கள் நினைக்கலாம், இவரை வச்சு ஏதாச்சும் அதிமுக கூட காய் நகர்த்தலாமான்னு கூட உங்களுக்கு சந்தேகம் வரும். என்ன தான் காய் நகர்த்தினாலும் அந்த பக்கம் அவங்களும் பவர் தானே. இவ்வளோ பிரச்சனையை தாண்டி இருந்தவங்களுக்கு இதெல்லாம் அசால்ட்டாக அவங்க அடுத்த எலெக்ஷன் படியை பார்த்துட்டு அவங்க பாட்டு ஜாலியாக போயிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஓபிஎஸ் பேச்சு எடுக்கிறதுல பார்த்தீங்களா இப்போ அதிமுகவுக்குள்ளே அதையாச்சும் வந்துட்டு அவர் என்ன அப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னு வாங்க.
ஆமாம்.
இப்போ எதுவுமே எடுக்கிறது இல்லை. இவர் மட்டும் தான் என்ன சொல்கிறாரு, அதிமுகவை மீட்க போகிறோம் அது இதுன்ட்டு.
ம்
ஸோ annamalai அவர்கள் வந்து அவருடைய இதை ஃபுல்லாக நான் ஃபாலோ பண்ணதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஓவராலாகவே சொல்லிடுறேன். ஸ்டாலின் அவர்கள்ட்ட என்ன விஷயம் கற்றுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொள்கைக்காக அவர் அவ்வளோ சீக்கிரம் சமரசம் பண்ண மாட்டார். அப்படி ஒருவேளை அரசியல் நம்ம விமர்சனம் பண்ணுற விதமாக சில விஷயங்கள் இருக்கலாம், ஆனால் அந்த கொள்கையில் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு பிடியோடு இருக்காங்கன்னு நான் ஏற்றுக்குவேன். அதே மாதிரி எடப்பாடி அவர்களை பார்த்தீங்கன்னா, கட்சியில் வந்து இவன் தான் பெரியவன் இவன் தான் பெரியவன்றதை விட தொண்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு அவங்க அந்த ஒரு கொள்கையில் அவங்க போயிட்டுருக்காங்க. நாம் தமிழரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க எல்லாருமே ஒரு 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 பாண்டிங்லேயே இருக்காங்க, ஒரு உணர்ச்சிகரமான பாண்டிங்கில் இருக்காங்க. அந்த வகையில் annamalai அவர்கள் பார்த்தீங்கன்னா, கட்சியில் வந்து யார் வந்து ஜாயின் பண்ணாலும் அவர் சேர்க்குறாரு.
வேறு கட்சியில் இருந்தவன், எந்த கட்சியில் இருந்தவன், இவன் நம்மளே திட்டினவன், இவன் நம்மளை திட்டாதவன், இவன் அவன் இவன் எதுவுமே பார்க்குறதில்ல. இந்த கட்சிக்குள்ளே பேதம் பார்க்காம யார் வந்தாலும் கட்சி அரவணைக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட அவங்க வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். அந்த மைண்ட் செட்டில் இருக்கிறனால தான் பாஜக வந்து ஓபிஎஸ் உள்ளே சேர்த்துக்குச்சுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ப்ராக்டிக்கலான ஒரு கொஸ்டின் கேட்குறேன். ரியாலிட்டியில் ஓபிஎஸ் அவர்களுக்கு வாக்கு வங்கி எப்படி இருக்குது?
எந்த பக்கம் கேட்குறீங்க? தேனி சைடு கேட்குறீங்களா? அப்படி ஒரு அங்கே வாக்கு வங்கியே கிடையாது அவருக்கு.
அந்த சைடு தான். அது அவருக்கே தெரியும்ல.
அவருக்கே தெரியும். அவர் கட்சி ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான். சமுதாயத்தை சேர்ந்தவர்களே வந்து அவர் மீது அதிருப்தியில் தான் இருக்காங்க.
ம்
ஏங்க இப்போ ஒரு அரசியல்வாதிக்கு வந்து எப்போ வந்து மக்கள் சப்போர்ட் கிடைக்கும்னா, அவன் நல்லது பண்ணுறதோட மட்டும் கிடைக்காது. இப்போ நீங்கள் ஒரு அரசியல்வாதி கூட உங்கள் ஊருக்குள்ளே இருக்கீங்க, ஒரு ஊரில் இருக்கீங்க, நீங்கள் அரசியல்வாதி, ஒரு திருவிழாவா ஒரு அமௌண்ட் எடுத்து கொடுக்கணும், ஒரு கட்சி பணியா, ஒருத்தவங்க ஏழையா கஷ்டப்படுறாங்களா, ஸ்கூல் டொனேஷனா, கட்சிக்காரன் பெட்ரோல் போடுறானா என்ன, எல்லாமே பார்க்கணும்.
ம்
அவங்க பணத்தை எடுத்து செலவு பண்ணணும். செலவு பண்ணாதான் அரசியல்வாதி. ஒரு ரூபா நகட்ட மாட்டேன், நீயே பாரு நீயே பாருன்னா எவன் தான் மதிப்பான் அடுத்து.
ஓகே.
இத்தனைக்கும் அவர் வந்து அந்த தேவர் சமுதாயத்துக்கு அவர் இன்ன வரைக்கும் எதுவுமே செஞ்சதே கிடையாது.
ம் ம் ம்
ஆயிரம் தான் இருந்தாலும் தன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு, தன்னுடைய ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு இது ஏதாச்சும் ஒன்று செஞ்சிருப்பாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு இது இருக்கும்ல, ஒரு என்ன சொல்கிற ஒரு இது இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஆனால் அவருக்கு அவங்களே என்ன சொல்கிறாங்க, இது வரைக்கும் ஒன்றுமே செஞ்சது கிடையாதுன்றாங்க.
Okay okay.
Edappadi அவர்கள் வேறு சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தேவர் கம்யூனிட்டிக்கு நிறையா செய்கிறாரு.
ம்
ஸ்டாலின் அவர்கள், நான் வந்து ஜாதி ரீதியாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, அந்த வந்து அந்த நீங்கள் இந்த ஓபிஎஸ் உடைய அரசியலை கேட்டனால நான் சொல்கிறேன்.
ம்
ஸோ அந்த பக்கம் சவுத்தில் அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க, அதனால உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக சொல்கிறேன்.
ஓகே ஓகே.
இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கும் அங்கே ஒரு மரியாதை இருக்குது, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கும் மிகப்பெரிய மரியாதை இருந்தது, விஜயகாந்த் அவர்களுக்கு சொல்லவே வேணாம், அவ்வளோ பெரிய மரியாதை இருக்கிறது.
ம் ம்
ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் தான் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதா அப்படியே இருந்தாலுமே அவருக்கு அங்கே மரியாதை கிடையாது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து நீங்கள் கட்சியில் கூட்டணியில் வச்சுருந்தீங்கன்னா எப்படி நீங்கள் மூவ் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
ஓகே.
அடுத்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க ஃபஸ்ட்டு.
இது annamalai அவர்களுக்குமே தெரியும்னு நான் நினைக்கிறேன். அதான் நான் சொன்னேனே, இவரை வந்து அடுத்து அவர் இப்போ நாம் எதிர்பார்க்குறத அவர் எதிர்பார்ப்பார். சரி, ஒரு வாய்ப்பு இந்த பணி இந்த எலெக்ஷன்லேருந்து நிற்கிறாரு.
ம்
ரெண்டு, அவருடைய செல்வாக்கு பெரும்பான்மை, நானும் எனக்கும் பவர் இருக்குன்றதை ப்ரூவ் பண்ணி ஒரு ஒரு எரிமலை மாதிரி வெடித்து வந்தாருன்னா மற்ற கட்சிக்காரங்க ஓ ஓபிஎஸ் அப்போ அவர் தப்பாக குறைச்சி இடப்படக்கூடாதுன்னு நினைக்கலாம். இது annamalai அவர்கள் எதிர்பார்க்குறதா கூட இருக்கலாம்.
இந்த மாதிரி ஃபீனிக்ஸ் பறவையே மீண்டு எழுந்து வா.
ஃபீனிக்ஸ் பறவை மீண்டு வா அப்படின்ற மாதிரி இவர் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி மீண்டு வந்தாருன்னா சந்தோஷம்.
ஆ ரைட்டு. ஆ
மீண்டு வராமல் இல்லை நான் வந்து அப்படியே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருந்தாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்த எலெக்ஷனில் annamalai அடிச்சு வெளியே விட்டு விட்டுருவார், அவ்வளோதான்.
நன்றி சூர்யா.
நன்றி.